ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு அழகிய தனி வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இது ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு. இந்த வீடு எங்கே இருக்குது பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல எல்லாம் வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது ஒரு ஈஸ்ட் ஃபேசிங் என்ட்ரன்ஸ் வச்ச ஒரு அழகான ஒரு தனி வீடு. Seven twenty square feet of லேண்டில் thousand four hundred square feet வந்து உங்களுக்கு ஒரு பில்டப்பில் த்ரீ பெட்ரூம், நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொண்ட வீடு தாங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்தவித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறது இல்லை. அதனால ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணிட்டு பில்டர்களை பேசலாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். எலிவேஷன் நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷனுங்க. நல்லா அழகாக வந்து ஒரு ஸ்பாட்லைட்லாம் போட்டு உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. நிறைய கஸ்டமர் வந்து கேட்டிருக்கீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுங்கன்ட்டு. ஏன்னா அது ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா அது முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்கன்றதுக்காக அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நல்ல ஒரு பெரிய கேட்டு. கேட்டை தாண்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் நல்ல ஒரு இனோவா டைப் கார்னு எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான car parking. Septic tank, sump எல்லாமே இருக்குது. சைடில் வந்து உங்களுக்கு வந்து டூ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு எலிவேஷன் டைல்ஸ், நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபேஸ் இபி ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு கார்விங் டிசைனில் மயில் படம் போட்ட ஒரு டீக் டோர் தாங்க. அது நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டென் ஃபீட்டுக்கு ஒரு எயிட்டீன் ஃபீட் இருக்குங்க. இங்கே நீங்கள் டிவி வச்சுக்கலாம், அதுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பட்டி பார்த்து ஒரு ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்தாங்க. அது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூமுக்கு ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பிராண்டட் பிவிசியில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பதுக்கு ஒம்பதுன்ற சைஸில் கிச்சன் இருக்குங்க. கிச்சன் வந்து எல் டைப்ல உங்களுக்கு வந்து ஒரு இது பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே கிரானைட்ல இருக்கு. சிங்க்கு உங்களுக்கு வந்து கபோர்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பிவிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள நீங்கள் உள்ள உள்ள வந்து பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு மேலே லாஃப்ட் வந்து ஃபுல்லாகவே பிவிசியில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஸ்பைஸுக்கு டோருக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தாங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே வந்து நல்லா வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கபோர்ட் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. எல்லாமே வுட்ல பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூமோட டோரும் பிவிசி டோரு. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஆறுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமு ஃபுல்லாகவே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்கில் உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ இந்த சைடில் வந்தால் படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஒரு இன்வெர்டர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எஸ்எஸ்ல ஃபுல்லாகவே ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இங்கே ஒரு விண்டோ, அதுவும் வந்து நல்ல ஒரு எலிவேஷனுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன ஒரு ஹால் டைப்பில் ஒரு ஒம்போதுக்கு ஒம்பது சைஸில் இந்த ஹால் இருக்குங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் தாங்க. ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசி டோர் போட்டு இதுலேயே வந்து அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் வந்து நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ளே என்ட்ரானீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் நல்ல ரெண்டு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது, அங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. நல்லா ரெண்டு ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பிவிசியில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இது வந்து ஒரு அழகான ஒரு மயில் டிசைன் போட்டு ரெஸ்ட் ரூம் அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் வித் வென்டிலேஷனோட அழகாக பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் டோரும் நல்லா அழகான ஒரு டோர் தான். இதுலேயும் வந்து டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூமோட சைஸு ஒரு பன்னெண்டுக்கு பதினஞ்சுன்ற சைஸில் ஷெல்ஃபு, மேலே லாஃப்ட்டு எல்லாமே வந்து இதுலேயே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக ப்ரீமியமாக இருக்குது. மேலே வந்து உங்களுக்கு வந்து பட்டி பார்த்து உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து ஒரு பால்கனிக்கு டோரு, வாட்டர் ப்ரூஃப் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து இங்கே ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பால்கனி வியூவு. ஒரு அஞ்சுக்கு ஒரு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பார்த்த எல்லா நல்ல நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதோட லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். இங்கேருந்து உங்களுக்கு வந்து விவேகானந்தா ஸ்கூல் வந்து ரொம்ப நியர்பை, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் கூட இருக்காது, த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இருக்கும். இதுக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலு. இங்கேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் உங்களுக்கு வந்து முருகர் கோயில் வந்துடும். அது பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒரு திவ்ய தேசமான திருநீர்மலை பெருமாள் கோயிலும் ரொம்ப நியர்பையில் இருக்குது. லொக்கேஷன் பக்காவான லொக்கேஷன், சூப்பரான லொக்கேஷன். பக்கத்துலேயே வந்து நானூறு அடி பைபாஸ் எல்லாமே இருக்குங்க உங்களுக்கு பக்கத்தில். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து வீடியோலாம் லைக் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.